வணக்கம், இது உங்கள் தில்லை நியூஸ் யூடியூப் சேனல். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மகா முத்துமாரியம்மன் ஆலயம் மகா கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. சிதம்பரம் ஆனைக்காரன் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு மகா முத்துமாரியம்மன் ஆலயம் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது மற்றும் கும்பாபிஷேக சிறப்பு ஏற்பாடுகளை செய்த ஆலயத்தின் அறங்காவலர் குடும்பத்தினருக்கு பொன்னாடை போற்றி கும்ப மரியாதை செலுத்தப்பட்டது. மற்றும் மகா கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து மகா முத்துமாரியம்மன் ஆலயத்தின் பிரம்மாண்ட காளியாட்டம் நடைபெற்றது. மேலும் ஏராளமான பொதுமக்களும் பக்தர்களும் கலந்து கொண்டு கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்தனர். எங்களுடைய வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
உள்ளது. ரூபாய் 100 கொடுத்து பெற்றுக் கொள்ளலாம். மண்டலாபிஷேகத்திற்கு கோவில் நிர்வாகியிடம் முன்பதிவு செய்து கொள்ளலாம். 48 நாள் மண்டலாபிஷேகத்திற்கு கோவில் நிர்வாகியிடம் முன்பதிவு செய்து கொள்ளலாம். கலசம் கவனம். யார் உங்களை உள்ள விடுறது? இந்த யாகசாலைக்குள் பெண்கள் அனுமதி கிடையாது.
முக்கியமா பெண்கள் யாகசாலைக்குள் செல்ல வேண்டாம். அன்பான வேண்டுகோள். இதை யாரும் கேட்க மாட்டீங்க.
சார் கீழே கீழே இருங்கம்மா, கீழே இருங்கம்மா, கீழே இருங்கம்மா, அப்படியே அம்மா ஒண்ணுதாம்மா, கீழே இருங்கம்மா.
ஏமா அந்த சாப்பாடு எல்லாருக்கும் இருக்கு, கொஞ்சம் தயவு செஞ்சு. காளியாட்டம் அப்படின்னாலே இந்த கோவில் காளியாட்டம் தான் சிறப்பு. இன்னும் ஒரு சில நொடிகளில் ஆலயத்தின் பின்புறம் காளியாட்டம். பக்தர்கள் கும்பாபிஷேகம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு போகாதீங்க. காளியாட்டம் தான் இந்த கோவிலுக்கு மிகச் சிறப்பு. ஏமா இந்த வண்டிலாம் டூ வீலர்லாம் கொஞ்சம் அந்த பக்கமா வாங்க. இன்னொரு ஒரு மணி நேரம்.
நீ ஆனா ஐடியா நீ மாத்தி மாத்தி.
அன்பான வேண்டுகோள், பக்தர்களுக்கு இடையூறு இருக்கக்கூடாது.
அற்புதமான இந்த நிகழ்ச்சிக்கு ஒளிஒளி அமைப்பு ஷர்மிளா ரேடியோஸ், மந்தகரை. ஷர்மிளா ரேடியோஸ், செல்லியம்மன் ஆலயத்தில் உள்ள ஷர்மிளா ரேடியோ.
கேமரா ஷேக் ஆகுது.
ஜான் பாஷா. தன்னந்தனியாக அழுது கொண்டிருக்கின்றது. காவல்துறையின் கண்டிப்பான வேண்டுகோள்.
கோச்சிக்காதீங்க, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கோச்சிக்காதீங்க, வாங்க. நாளைக்கு ஃப்ரீயா பார்க்கலாம்.